காங்கிரஸ் உள்குத்து-சிட்டிங் எம்.எல்.ஏ விஜயதாரணி பாஜகவில் ஐக்கியம்? தமிழகம் வரும் பிரதமர் மோடி முன்னிலையில் பாஜகவில் தமிழக காங்கிரஸ் சிட்டிங் எம்.எல்.ஏ விஜயதாரணி இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அக்கட்சியினர் மத்தியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டத்தின் விளவங்கோடு தொகுதி எம்.எல்.ஏ.வாகவும் சட்டமன்ற காங்கிரஸ் கொறடாவாகவும் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் செயலாளராகவும் பதவி வகித்து வருகிறார். சட்டசபை காங்கிரஸ் தலைவர் மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் போன்ற பதவிகள் தனக்கு கிடைக்கவில்லை என்ற அதிருப்தியில் அவர் இருந்து வருகிறார். வரும் லோக்சபா தேர்தலில் குமரி தொகுதியில் போட்டியிட தனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என சமீபத்தில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமாரை சந்தித்து விஜயதாரணி வலியுறுத்தினார். சிட்டிங் எம்.எல்.ஏ.க்களுக்கு எம்.பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தரவில்லை. இடைத்தேர்தலுக்கு செலவு செய்ய திமுக விரும்பவில்லை என்பதால் சீட் கிடையாது என எம்.எல்.ஏ விஜயதாரணியிடம் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்லடத்தில் நடக்கவுள்ள அண்ணாமலையின் பாதயாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி முன்னிலையில் பாஜகவில் விஜயதாரணி இணைகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து பேச விஜயதாரணி டெல்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அங்கு தங்கியுள்ள விஜயதாரணி கூறுகையில், நான் டெல்லிக்கு வந்திருப்பது உண்மை. ஆனால் வழக்கறிஞர் என்ற முறையில் உச்சநீதிமன்றத்தில் நான் நடத்தும் வழக்கு விசாரணைக்கு வாதிட வந்தேன். பாஜகவில் நான் இணைய இருப்பதாக வரும் செய்திக்கு நான் ஆமாம் என சொல்லவும் விரும்பவில்லை. அதே சமயம் இல்லை என சொல்லவும் விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அதிமுக முன்னாள் எம்.எல்.ஏ.க்கள் பலரும் பாஜகவில் இணைந்தனர். அதேபோல் தமிழக பாஜகவும் பிரதமர் மோடி முன்னிலையில் பல்வேறு முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்களை தங்களது கட்சியில் இணைக்க திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது.